அதில் பார்த்தீங்கன்னா அதிமுக, ஐயோ ஐயோ, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துனாங்க, விஎன் ஜானகி அம்மாவோட நூற்றாண்டு விழா. அந்த அம்மா ரத்த கண்ணீர் வடித்து செத்துறண்டா நான் அப்படின்ட்டு நொந்து போய் இறந்து போனவங்க. அவங்களுக்கு இப்போ வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடி அதுலேயும் திமுகவை காப்பி அடிச்சு நம்ம முப்பெரு விழாவில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை கூட்டத்தில் வந்து உட்கார வச்சு ஏஐ தொழில்நுட்பத்தில் அதே மாதிரி எம்ஜிஆரை கொண்டு வந்து பேச வச்சாங்க. உண்மையிலேயே எம்ஜிஆர் என்ன பேசியிருப்பார்? இப்படியா பேசியிருப்பார்? அவர் என்ன பேசினார் தெரியுமா? அதில் என் தத்தத்தின் தத்தமான உடம்புக்களை என் தம்பி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உழைப்பால் இந்த கட்சியை மிக சிறப்பாக வழிநடத்துகிறார். எம்ஜிஆர் அவரை மிஷினில் கொண்டு வந்து பொய் சொல்ல வைக்கிறான். அவர் என்ன நினைக்கிறாரு? செவனேன்னு நான் மெரினா பீச்சில் படுத்து கிடக்கிறேன், என்னைய திருப்பி கொண்டு வந்து உலக புறாடு பொய்யை சொல்ல வைக்கிறாங்களே, ஏண்டா நான் வேண்டாம் உங்களுக்கு என்னடா துரோகம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இப்படி பேசுகிறார். உண்மையிலே என்ன பேசியிருப்பார்? என் ரத்தத்தின் ரத்தமான உடம்புகளை நான் ஆரம்பித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல வெற்றிகளையும் தோல்விகளையும் தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருந்தது. ஆனால் என் அருமை தம்பி எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து கொடுக்கப்பட்ட கழுதையை கட்டெரும்பாக்கி அதை கொசுவாக மாற்றவன் இந்த எடப்பாடி பழனிசாமி தான். இந்த இடத்திலே வந்து பேசுவதற்கு நான் வேதனைப்படுகிறேன், அவமானப்படுகிறேன். இப்படிலாம் என்னை இனிமேல் கூட்டு வராதீங்கடா, நன்றி வணக்கம் அப்படின்ட்டு போயிருப்பார். அறிவு வேணாம். அவரை திரும்ப கூட்டிகிட்டு வந்து உண்மையிலே இந்த ஜெயலலிதா அம்மாவை நான் கையெடுத்து கும்பிட்றேன். இந்த குரூப்புகளையெல்லாம் எப்படித்தான் வச்சு அந்த அம்மா மேய்ச்சிச்சோ. உண்மையிலே அந்த அம்மாவை பாராட்டணுங்க. இவங்க இந்த குரூப்புகளை எப்படித்தான் மே மேய்ப்பு உண்மையிலே பெரிய கஷ்டம் தான். ஒன்று ஒன்று ஒவ்வொரு குரூப்பாக இருக்குது.